மூன்றாவது, இன்றைய தினம் உச்சநீதிமன்றத்தில் கரூர் துயர சம்பவம் சம்பந்தமான வழக்கிலே இன்றைக்கு ஒரு இடைக்கால தீர்ப்பு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தால் இடைக்கால தீர்ப்பு என்பது வழங்கப்பட்டிருக்கு. இந்த வழக்கு விசாரணைக்கு பிறகு ஏராளமான புதிய தகவல்கள் என்பது வந்திருக்கிறது. மனு தாக்கல் செய்தவரே எனக்கே தெரியாமல் மனு தாக்கல் என்னுடைய பெயரில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது என்கிற முறையில் 2 நபர்கள் இன்றைக்கு எழுத்துப்பூர்வமான மனுக்களை அங்கே தாக்கல் செய்திருக்கிறார்கள். எங்களுக்கே தெரியாது, நாங்கள் யாரும் சிபிஐ விசாரணை கேட்டு கோர்ட்டுக்கு வரல, எங்களுடைய ஒப்புதல் இல்லாமல் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது என்கிற விவரங்கள்லாம் அப்போ வந்திருக்கிறது. அதன் மீது தமிழ்நாடு அரசாங்கம் பதில் மனுக்களை தாக்கல் செய்ய வேண்டும் என்கிற முறையில் அதன் மீது நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அது ஒரு செப்பரேட் வழக்காக உச்சநீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கோரியது பாரதிய ஜனதா கட்சி. பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த நபர் போட்ட வழக்கிலே தான் இன்றைக்கு சிபிஐ விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் என்பது உத்தரவிட்டிருக்கிறது. அதில் நீதிபதிகள் சொல்லியிருக்கிற பல விஷயங்கள் கடுமையான விமர்சனத்துக்கு உரியது. குறிப்பாக அதை மேற்பார்வையிடுவதற்கான 2 போலீஸ் அதிகாரிகள், காவல்துறை 2 IPS அதிகாரிகள் தமிழ்நாட்டில் பிறந்தவராக இருக்கலாம், இது தமிழ்நாட்டில் பிறந்தவராக இருக்கக்கூடாது, ஆனால் தமிழ்நாடு கேடராக இருக்கலாம் என்ற முறையில் சொல்லியிருப்பதெல்லாம் ரொம்ப அதீதமான ஒரு விஷயமா இருக்கு. அப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து நேர்மையான போலீஸ் அதிகாரிகள் யாருமே இல்லை என்று உச்சநீதிமன்றம் கருதுகிறதா என்கிற கேள்வியை வந்து நான் எழுப்ப விரும்புகிறேன். எல்லோருமே ஒரு சார்புத்தன்மையோடு தான் நடந்து கொள்வார்கள் என்கிற ஒரு முன் தீர்மான கருத்தின் அடிப்படையில் நீதிபதிகள் இத்தகைய கருத்துக்களை தெரிவித்ததாகத்தான் கருத வேண்டியிருக்கிறது. இது கொஞ்சம் கூட ஏற்புடையதில்லை. அதிகாரிகளுடைய நேர்மையை சந்தேகிக்கக்கூடிய வகையில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அவங்க பெயரை கூட சொல்லியிருக்கலாம். 2 IPS அதிகாரிகள் யார் என்கிற பெயரை கூட அவங்களே சொல்லியிருக்கலாம். அவங்கள்ட்ட பட்டியல் இருக்கு, அவர்கள் பற்றிய வரலாறுகள் அவங்க கையில் இருக்கு. அதனால அவங்க நேரடியாக பெயரையே மென்ஷன் பண்ணியிருந்தால் அது பிரச்சனையே இல்லை. ஆனால் 2 IPS அதிகாரிகள் தமிழ்நாட்டு கேடராக இருக்கணும்னு சொல்லிட்டு, ஆனால் அவங்க தமிழ்நாட்டில் பிறந்தவங்களாகவோ தமிழ்நாடு சம்பந்தமான வழக்குகளை ஏற்கனவே டீல் பண்ணவங்களாகவோ இருக்கக்கூடாதுன்னு சொன்னால் அப்படி இருக்கிறவங்க பூராவுமே ஒரு அரசு சார்பாக அல்லது ஒரு சார்புத்தன்மையோடு செயல்படுவார்கள் என்கிற ஒரு முன் தீர்மான கருத்தின் அடிப்படையில் தான் நீதிபதிகள் அப்படி சொல்றதா கருத வேண்டும். ஸோ இது வந்து ஒட்டுமொத்த காவல்துறை அதிகாரிகள் மீதான ஒரு சந்தேகம் என்கிற முறையில் தான் நம்ம வந்து எடுத்துக்க வேண்டியிருக்கு. மறுபடியும் சிபிஐ விசாரணை உண்மை வெளிவர வேண்டும். அத்தகைய துயர சம்பவத்திற்கு காரணமானவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஏன்னா இதுவரைக்கும் இந்தியாவில் ஒரு அரசியல் கட்சியினுடைய கூட்டத்தில் இப்படி ஒரு பெரிய துயர சம்பவம், அது 41 பேர் இறப்பு, நூற்றுக்கணக்கானோர் காயம் என்கிற சம்பவங்கள்லாம் இதுவரைக்கும் நாம் கேள்விப்படாத ஒரு விஷயம். ஆகவே எல்லோருக்குமே அதில் உண்மை தெரிய வேண்டும். அதில் இருந்த லேப்ஸ் என்னவோ அது பூரா கண்டறியப்பட்டு எதிர்காலத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடைபெறாமல் ஒரு உரிய பாதுகாப்போடு இத்தகைய கூட்டங்கள் நடத்தப்பட வேண்டும் என்பதில் யாருக்குமே மாற்று கருத்து கிடையாது. அரசுக்கும் கிடையாது, மற்ற கட்சிகளுக்கும் கிடையாது. ஸோ அந்த வகையில் சிபிஐ விசாரணை மூலமாக அல்லது ஏற்கனவே சொல்லியிருக்கிற சிறப்பு புலனாய்வு குழு அல்லது அருணா ஜெகதீசனுடைய ஆணையம் போன்ற பல்வேறு குழுக்கள் இப்போது விசாரிப்பது என்பது போய்கிட்டு இருக்கு. இப்போ அஸ்ரா கார்க் அவர்கள் தலைமையிலான எஸ்ஐடி என்ன ஆகும் என்று தெரியவில்லை. இப்போ சிபிஐக்கு வந்ததுக்கு பிறகு அநேகமாக அந்த எஸ்ஐடி என்பது செயல்படுவதற்கான வாய்ப்பு என்பது இருக்காது. இவர்கள் இவ்வளவு நாள் கண்டுபிடிச்சதை பூராத்தையும் அவங்க ஒப்படைக்க வேண்டிய நிலைமை என்பதுதான் ஏற்படும். ஆனால் இது ஒரு இடைக்கால தீர்ப்பு என்கிற முறையில் தான் இதை பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா பெட்டிஷன் போட்டவங்க யாரும் நாங்கள் போடலன்னு சொன்னதுக்கு பிறகு அதன் மீது முறைகேடாக மனு தாக்கல் செய்யப்பட்டு இந்த தீர்ப்பு பெறப்பட்டிருக்கிறது என்று வந்தால் இந்த தீர்ப்பை ரத்து செய்யப்படுவதற்கான வாய்ப்பு கூட இருக்கு. அதனால இது ஒரு இடைக்கால தீர்ப்பு என்கிற முறையில் அதன் மீது இறுதியான தீர்ப்பு என்ன வருகிறது என்பதை பொறுத்து தான் நம்ம வந்து இதில் முடிவுக்கு வர முடியும். பட் எப்படி இருப்பினும் அந்த துயர சம்பவம் நடந்த அந்த குடும்பங்கள் ஒரு பெரிய குழந்தைகள், ஏன்னா 10-11 குழந்தைகள், 19 பெண்கள், ஒரு 11 ஆண்கள் என்கிற வகையில் ஒரு பெரிய இழப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது. அது நாடு முழுவதுமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியையும் இது மாதிரி ஒரு துயரத்தையும் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிலையில் ஏதாவது ஒரு வகையில் இதன் மீது ஒரு நியாயமான விசாரணை, உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படுவது, யார் காரணம் என்பதற்கான உண்மையான காரணங்களை மக்களுக்கு வெளிப்படுத்துவது என்கிற முறையில் அந்த விசாரணை அமைய வேண்டும் என்கிற முறையில் தான் நம்மளை பொறுத்த வரைக்கும் பார்க்குறோம்.